Welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாட்டு மெனு வந்து சிம்பிளான மெனு தான், ஆனால் டேஸ்டியான மெனு. இது வந்து சுட சுட சாதம்
சுட சுட சாதம்.
ரைஸ் குக்கரில். இது வந்து கீரை, பசலைக்கீரை வந்து எங்கள் வீட்லேயே இது ப கொடி இருக்குது, அதுலேருந்து பறித்து இன்றைக்கி பசலைக்கீரை கடையல். இது வந்து எப்படின்னா பாசி பருப்பு அரை அழகு, அப்புறம் வந்து அந்த பசலைக்கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி, ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு பசலைக்கீரை நல்லா தாராளமாக நிறைய இருந்தது இன்றைக்கி. அதை பறிச்சிட்டு வந்து நல்லா கழுவி சின்னதாக ந நறுக்கி அதை போட்டாச்சு. அப்புறம் வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ஆறு ஏழு பல் பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம் இதை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு, சீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகாய் இதை வந்து தாளித்து இதில் கொட்டி நல்லா கடைஞ்சிட்டிங்கன்னா சும்மா டேஸ்டியான கீரை, அருமையான கீரை உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஈஸி மெத்தடு, டேஸ்டி மெத்தடு, டே டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த மெத்தடில் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ முடிகிறதுல அந்த செடியை காட்டுறோம். பசலைக்கீரை செடியை இந்த வீடியோ முடிவில் காட்டுறோம்.
அது ரொம்ப நல்லா எலசாக இருந்தது கீரை, சூப்பராக இருந்தது. இது வந்து சூப்பரான கோவக்காய் பொரியல். இது வந்து வெறும் வ கடுகு தாளிச்சிட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு பூண்டு ஆறு ஏழு பல் நல்லா தட்டி போட்டுட்டு கோவக்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டோம். சூப்பரான கோவக்காய் பொரியல் இது. இதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மெல்லிசாக அரிஞ்சு போட்டு இது பண்ணிங்கன்னா குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிட்டுடும். சூப்பரான டேஸ்டியான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசம், நேற்றைய ரசம் தான், இன்றைக்கி நான் ரசம் வைக்கலை.
அதுக்கப்புறம் தயிர், ஊறுகாய், அப்பளம் வேணும்னாலும் அப்பளம் பொரிச்சுக்குவாங்க. இல்லை வந்து எக்கு போடுறதுனாலும் போட்டுக்குவாங்க. அமாவாசை இல்லாதவங்களுக்கு எக்கு. இதுதான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டு மெனு. இந்த சூப்பரான சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். காட்டுறேன். இதுதான் வந்து இந்த கொடி. இது நிறைய பறிச்சிட்டோம் கீரை. சூப்பராக நிறைய இடத்துல போயிருக்கு, அருமையாக போயிருக்கு, மேலே வரைக்கும் போயிருக்கு. இந்த பூச்செடிங்கனால இந்த பாருங்க, இதெல்லாம் கூட பசலைக்கீரை தான். இதோ இது இங்கெல்லாம் பசலைக்கீரை அப்படியே மேலே வரைக்கும் ஏறி இருக்கு. நாங்கள் எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இதோ இந்த இடத்துல பாருங்க, இதுவும் நல்ல இது பெருசாகவும் மேலே பார்த்தா இன்னும் பெருசாக கூட இருக்குது கீரைங்க. நல்லா மேலே வரைக்கும் போயிருக்கு, இந்த பக்கம்லாம் கூட போயிருக்கு. நல்லா அருமையாக நிறைய இருந்தது கீரை. இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சும்மா சின்னதாக ஒரு செடி வச்சார். நாங்கள் வாங்கிட்டு வந்து செய்ததை வச்சார் அந்த தொட்டியில். இந்த பாருங்க, இப்போ இங்கே போயிருக்கு பாருங்க. இதுதான் அது நல்லா தடியாக போயிட்டு மேலே வரைக்கும் செடி பூரா பரவி இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது கீரை, டேஸ்டியாக.